பள்ளி கல்வித்துறையும் உயர்கல்வித்துறையும் மருத்துவ சார்ந்த பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்வுகளை பொதுமக்கள் ஈர்க்கும் வண்ணம், பொதுமக்கள் பார்க்கும் வண்ணம் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் செய்து வருகிறார்கள். நடைப்பயிற்சியின் முக்கியத்துவத்தையும் உடல்நலத்தை பேணுகாப்பதிலும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அருமை அண்ணன் மாண்புமிகு அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்கள் தமிழகத்தின் ஒரு அடையாளம். அதற்கு முன்பாகவே நடைப்பயிற்சி என்ற பழக்கத்தை அரசியல் கட்சி தலைவர்கள் பின்பற்ற வேண்டும் என்பதை முதன் முதலில் உருவாக்கி காட்டிய தலைவர் முத்தமிழறிஞர் மூதறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். விடியற் காலை ஐந்து மணி ஆகிவிட்டால் அண்ணா அறிவாலயத்தில் நடைப்பயிற்சி பழகுவார் என்ற நம்பிக்கை தமிழ்நாட்டு மக்கள் அவர் மீது வைத்திருந்த நம்பிக்கை. ஐந்து மணிக்குள்ளாக பத்திரிகைகளை படிப்பது, ஐந்து மணிக்கு நடைப்பயிற்சி மேற்கொள்வது, ஆறு மணிக்கு கழகத்தோழர்களை பார்ப்பது, எட்டு மணி அளவில் அலுவலகத்திற்கு செல்வது நிரந்தர பணியை உருவாக்கி கொண்டவர். நீங்கள் கேட்பதை போல் உடல்நலத்தை பேணி காப்பதற்கு உயர்கல்வித்துறையும் பள்ளி கல்வித்துறையும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறது. அது நடைப்பயிற்சியாக அல்லது மாரத்தான் ஓட்டப்பந்தயமாக அல்லது விழிப்புணர்வு முகாமாக பல்வேறு நிகழ்வுகளை நடத்துவதன் மூலம் உடல்நலத்தை பேணி காக்கிற பெருமுயற்சியில் உயர்கல்வித்துறையும் பள்ளி கல்வித்துறையும் தொடர்ந்து இணைந்து செயல்படுத்தி வருகிறது. இயற்கை வழி உணவை பின்பற்ற வேண்டும் என்ற முதலமைச்சருடைய எண்ணத்தை ஈடேற்றக்கூடிய வகையில்தான் வேளாண் துறையிலும் சிறு குறு தானியங்கள் அதிகமாக மக்கள் புழக்கத்திற்கு வர வேண்டும் என்பதற்கு பல கோடிக்கணக்கான ரூபாய் மானியத்தில் அந்த சிறுதானியங்களுடைய மக்கள் பயன்பாட்டிற்கான செயல்பாட்டையும் தமிழக அரசு கூடுதலாக கவனம் காட்டி செய்து வருகிறது. இயற்கை முறையில் உருவாக்கப்பட்ட நெல்லுக்கு, அதன் உற்பத்தி செய்கிற அரிசிக்கு இன்றைக்கு மருத்துவ குணம் குறைந்த அல்லது ரசாயன பொருள் கலந்த நெல்லை விட கூடுதல் விலை இயற்கை விவசாயத்தில் விளைவிக்கக்கூடிய நெல்லுக்கு வழங்குவது என்பதும் இன்னும் ஊக்கப்படுத்துகிற செயலாக தான் பார்க்கிறோம். எனவே நோயற்ற வாழ்வுக்கு தமிழக அரசும் பள்ளி கல்வித்துறையும் உயர்கல்வியும் இணைந்து செயல்படுவதற்கான செயல்பாடுகள் தொடர்ந்த பயணம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும்.
சார், Kalaignar University அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம் சார், எப்போ செயல்பாட்டுக்கு வருது சார்?
முத்தமிழறிஞர் மூதறிஞர் டாக்டர் கலைஞர் பெயரில் பல்கலைக்கழகம் வேண்டும் என்று சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தில், அதுவும் கும்பகோணத்தில் தலைமையிடமாக கொண்டு செயல்படும் என்ற தீர்மானத்திற்கு ஒப்புதல் தர வேண்டும் என்று தமிழகத்தினுடைய ஆளுநர் மரியாதைக்குரிய ஆர் என் ரவி அவர்களுக்கு சட்டமன்ற தீர்மானத்தின்படி அனுப்பி வைத்திருந்தோம். அவர் ஒப்புதல் தர இன்னும் சம்மதிக்கவில்லை. உச்சநீதிமன்றத்தில் ஏற்கனவே ஆளுநருடைய செயல்பாடு இப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு வழிகாட்டு நெறிமுறைகளை உருவாக்கி தந்த மாநிலம் தமிழ்நாடு, உருவாக்கி தந்த தலைவர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அன்பு தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள். அவர்களே இரண்டு மூன்று இடங்களில் அரசு விழாக்களில் பத்திரிகையாளர் சந்திக்கும் போது ஆளுநர் விரைந்து அதற்கு அனுமதி தர வேண்டும், அது சம்பந்தமாக பேசுவதற்கும் கோரிக்கை வைப்பதற்கும் உயர்கல்வித்துறை அமைச்சரும் அதனுடைய செயலரும் கவர்னர் அலுவலகத்திற்கு சந்திப்பதற்கான நேரம் கேட்ட பொழுது இதுவரை அதற்கான வாய்ப்பையும் உருவாக்கவில்லை. எனவே விரைந்து அனுமதி தர வேண்டும், இல்லை என்றால் நீதிமன்றத்தை நாடி அதற்கான அனுமதியை பெறுவோம் என்று முதலமைச்சர் அறிவுறுத்தியிருக்கிறார். எனவே அதன் அடிப்படையில் நிச்சயமாக கலைஞர் பெயரில் கும்பகோணத்தில் பல்கலைக்கழகம் வந்தே தீரும். வருவதற்கான சட்ட நெறிமுறை வழிமுறைகளை தமிழக முதலமைச்சர் மேற்கொள்வார். அவர் சொல்லுகிற திசையில் உயர்கல்வித்துறை பயணப்படும், வெற்றி காணும்.
நீங்க நேரம் கேட்டு ஆளுநர் மாளிகையில தொடர்பு.
கடி பலமுறை அலைபேசியில் தொடர்பு கொண்டு கேட்டோம், சில பல முறை கடிதங்கள் எழுதியும் கேட்டிருக்கிறோம். ஆனால் ஆளுநர் அலுவலகத்திலிருந்து அழைப்பில்லை, வாருங்கள் வந்து கலந்து பேசலாம் என்பதற்கு காரணம் கலைஞர் பெயர் என்றாலோ தமிழ் என்றாலோ செம்மொழி என்றாலோ கசக்குகிற ஒரு குணம் படைத்தவராக ஆளுநர் இருப்பதுதான் காரணம் என்பதை தான் தமிழ்நாட்டு மக்கள் நன்றாக அறிந்திருக்கிறார்கள்.